Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery monsoon bumper B R ninety eight, அதாவது நடந்து முடிந்த மான்சூன் bumper நாம் சொன்னதும் வென்றதும் பற்றி பார்க்க போகிறோம் ஒரு அனலைஸு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து இந்த பம்பருக்கு மட்டும் மேட்ச் ஆகாது, வரப்போகிற எல்லா பம்பருக்குமே நான் சொல்கிற தகவல் பொருந்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தோ விளம்பரப்படுத்தோ இல்லை. இது வந்து ஒரு அனலைஸ் பர்பஸ்க்காக தான், எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போது நம்ம வீடியோவில் Kerala lottery monsoon bumper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி குழுக்கள் நடைபெறுச்சு. ஸோ நாம் சொல்லியிருந்தது எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூர்த்தி பண்ணியிருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பரிசு பார்த்தீங்கன்னா நான் பாலக்காடு இல்லைன்னா எர்ணாகுளம் விழுகுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எர்ணாகுளம் தான் விழுந்திருக்கு மாவட்ட புலா. வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் prize வின் பண்ண பத்து கோடி வின் பண்ண number M D seven six nine five two four M D. நாம் சொன்ன மாதிரி தான் ஏ சீரியல் நான் டி சீரியலில் வின் பண்ணின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆட் நம்பர் ஒற்றைப்படையில் தான் வின் பண்ணின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒற்றைப்படையில் தான் ஒன்று மூணு அஞ்சு இதில் சொல்லியிருந்தேன். பட் நாம் சொன்னதில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னாங்க, நான் வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரில் தான் ticket நம்பர் பிரிண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சேர்த்தி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ஏழு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் பேர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வின் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு எம்டி சீரீஸில் மாவட்ட புலா தனலட்சுமி lottery ஏஜென்சிங்கிற ஒரு ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி பிரிண்ட் பண்ண கடைசி நம்பர்லேருந்து ஒரு பத்தாயிரத்தி எழு நானூற்றி எழுபத்தஞ்சி நம்பர் முன்னாடி தள்ளி இந்த முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. ஸோ இதுவும் ஒற்றை படையில் தான் வின் பண்ணியிருக்கு. பட் நாம் சொன்னதுலேருந்து ஒரு அதிகமாக ticket பிரிண்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து இந்த டைம் ticket சேல்ஸ் அதிகப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்ததாக இரண்டாம் பரிசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருவனந்தபுரம், ஒரு குருவாயூர், ஒரு வடகரா, ஒரு பாலக்காடு, ஒரு அடிமாலி, இதெல்லாமே பத்து லட்சம் ரூபா ப்ரைஸை வின் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இதெல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாம் எப்போவுமே சொல்லுவேன், முதல் பரிசு வின் பண்ணுற இடம் அடுத்தடுத்த இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வின் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு விழுந்திருக்கணும். ஏன்னா பாலக்காடு விழுந்தது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக prize வின் பண்ண மாவட்டம் இந்த டைம். அதாவது பத்து கோடியிலிருந்து மூணு லட்சம் ரூபா பரிசு வரையிலும் மொத்தம் பதினாறு பெரிய பரிசுகள். அதில் அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா பாலக்காடு மட்டுமே ஐந்து இடங்கள் வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் முதல் பரிசும் கடைசி பரிசும், அதாவது மூணு லட்சத்தில் கடைசி பரிசு, பெரிய பரிசில் கடைசி பரிசும் முதல் பரிசு பத்து கோடி வின் பண்ணு. அதனால தான் நான் முதலும் முடிவும் பத்து எர்ணாகுளம் அப்படின்னு போட்டேன். ரெண்டுமே மாவட்ட புலாக தான் வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் மாவட்டத்தில் இருக்கிறது முதல் பரிசும் மூணு லட்சத்தில் கடைசி பரிசும் எர்ணாகுளம் வின் பண்ணியிருக்கு. பாலக்காடு அஞ்சு பரிசு வின் பண்ணியிருக்கு. திருவனந்தபுரம் பார்த்திங்கன்னா நான்கு பரிசுகள் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் ரெண்டு பரிசு வின் பண்ணியிருக்கு. இரிஞ்சாலக்கூடாமல் குருவாயூரும் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது கோழிக்கோடு ஒரு பரிசும், இடுக்கி மாவட்டம் ஒரு பரிசும், கொல்லம் மாவட்டம் ஒரு பரிசும் வின் பண்ணியிருக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆக மொத்தம் பதினாறு பெரிய பரிசில் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும் நாலு தடவை வின் பண்ண நாலு நாலு நம்பர் வின் பண்ணியிருக்கு. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு நம்பர் வின் பண்ணியிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் வின் பண்ணியிருக்கு, ரெண்டு ரெண்டு நம்பர். அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு நம்பர் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு நம்பர் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு நம்பர் வின் பண்ணியிருக்கு. இந்த டைம் வந்து எதிர்பார்க்காம ஏழு, அதாவது எப்போவுமே கடைசியில் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா கடைசி இதாக கடைசியில் சி கடைசி முடிய போகிற நம்பர் தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அது வந்து ரேராக லக் இருக்கிறவங்க யாருக்கு வேணாலும் இப்படி நடக்கலாம். இது வந்து ரேராக தான் நடக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இந்த மாதிரி வின் பண்ணியிருந்துருக்குது. ஓகே, அதே மாதிரி நாம் சொன்னதில் இருபத்தி ஏழு லட்சம் ticket தான் பிரிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் முப்பத்தி நாலு லட்சம் சேர்த்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டைம் அடுத்த bumper Onam bumper பெரிய பரிசு டிக்கெட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக வின் ப அதிகமாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுன்னா எல்லா பரிசுமே உங்களுக்கு பெரிய பரி பரிசு தொகை. அது என்னென்னு உங்களுக்கு போன வீடியோவில் போட்டிருப்பேன். என்னோடய அடுத்த வீடியோவில் இன்றைக்கே போடுறேன். அடுத்த வீடியோவில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் எந்த சீரியல்லேருந்து எந்த சீரியல் வரையிலும் பிரிண்ட் பண்ணுறாங்க, எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரையிலும் பிரிண்ட் பண்ணுறாங்க எல்லாமே உங்களுக்கு ஏ டு ஜெட் டீட்டெயில் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இன்னும் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே டைம் இருக்குது. இந்த பம்பருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டரை மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு பத்து நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ரெண்டு மாதம் கரெக்டாக ரவுண்டாக இருக்குது. ஏன்னா குலுக்கல் டேட் பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு மாதம் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் KERALA ஏதாவது வேலையாவோ இல்லை வேறு ஏதாவது போகிறதா இருந்துச்சுன்னு எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. ஆன்லைனில் உங்களை ஏமாத்துறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. போன டைமு போன குழுக்களே தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூர், கோயம்புத்தூர் சேர்ந்த நாலு பேர் தான் இருபத்தஞ்சி கோடி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நேரில் தான் போய் எடுத்திருக்காங்க. அதே ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனைங்கன்னா ஆன்லைனில் எடுத்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை பண்ணி விட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஆன்லைனில் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ப்ரைஸ் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே பெரிய பரிசெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க, நேர்லேயே போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. இது வந்து ஒரு தகவலுக்கு தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.